ஓடி cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே 3க்கான பூல் டியில் நடக்கிற ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா REFLECTORS vs TE CC. இதில் வந்து REFLECTORS டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் 8 ஓவர் மேட்ச், 4 ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும். 3 பவுலர் 2 2 ஓவர் போட்டுக்கலாம். 5 பவுலர் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். டிஇசிசிலேருந்து 2 பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சன்னி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் கவின் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Let's dive into the match. Here we go, first ball of the match. Right hand bowler around the கார்லேருந்து first one பவுன்சியாக போட்டிருக்காரு. இங்கே பாயிண்ட்ல ஃபீல்டர் கைக்கு போயிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட். டாட்டோட அவரோட ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு bowler Kavin. Ball number 2, good ball. நல்லா பவுன்சி எடுத்துகிட்டு வந்தார். செஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பாலாக போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு bowler Kavin. Ball number 3, good ball. இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு குயிக் சிங்கிள் ஓடி இருக்காங்க. அங்கே ஓவர் த்ரோ நல்லா ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பால் நம்பர் 5, அங்கே ரிவர்சல் திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு சுவிட்ச் கிட்ல. இங்கே ஒரு மேக்ஸிமம், ஒரு மேசிவ் மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் சன்னி. இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் சன்னி பேட்லேருந்து வந்திருக்கு. Last ball of the first over, good ball. பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over TECC 8 for no loss ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் பட பவுலர் கார்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. First one right hand bowler over the விக்கெட்லேருந்து first ball ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம். சான்ஸ் ஃபார் கையிலேயே போய் விழுந்திருக்கு. இங்கே பிரசாந்த் வந்த உடனே பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. இங்கே ஃபர்ஸ்ட் பிளட்டை எடுத்திருக்காங்க REFLECTORS. அவரோட ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ். ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் ஜேபி வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஜேபி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால். நியூ பேட்ஸ்மேனுக்கு நல்ல லைனில் எடுத்துகிட்டு வந்து பீட்டனாக வச்சிருக்காரு பவுலர் கார்த்தி. 2 டாட்டுக்கு அப்புறம் பால் நம்பர் 4, குட் ஷாட். இங்கே கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. நல்ல கனெக்ஷன் இருக்குது. 1 பவுன்ஸில் பவுண்டரி லைனை கிராஸ் ஆயிடுச்சு. ஜேபி அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. ஒரு பெரிய ஷாட் மூலியமாக ஒரு 4 ரன் ஆட் ஆகுது அவங்க டீம் ஸ்கோர் போர்டில். லாஸ்ட் 2, பெரிய ஷாட்டுக்கான attempt. Chance for lovely taken. Karthi our big பண்ணுற ரெண்டாவது விக்கெட். அவங்க எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக் லைன் பேட்ஸ்மேன் ரமேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே மிஸ்ஃபீல்ட்னால இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்களான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்க. ரமேஷ் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஆஃப் the mark போயிருக்காரு. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 13 for 2 ஆடி இருக்காங்க TECC. ஓவருக்கு 6 ரன் 2 எட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. REFLECTORS அந்த ஸ்பெல் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. தேர்ட் ஓவர் போட பவுலர் கவினி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இங்கே into the body dot. Ball number 2, Edged and gone. இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு keeper behind the stump, good work. இங்கே ஏர்லியாகவே தேர்ட் விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க TECC. போர்டில் ஸ்கோர் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. பெரிய பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக பில்ட் பண்ணி ஆகணும். அப்படின்னா தான் பெரிய டார்கெட்டை வைக்க முடியும். அது பண்ணுவாங்களான்னு பார்க்க. ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் திரு வந்திருக்காரு. இவரை நம்ம பார்த்துருக்கோம் கோவை 1 லேக் டோர்னமெண்ட்டில் பெரிய பெரிய ஷாட்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பால் பவுன்ஸியாக போட்டு பீட்டனாக வச்சிருக்காரு. நல்லா டெலிவரின்னு சொல்லலாம். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். ஓ, ஒரு ஃபிளிக் ஷாட், சான்ஸ் ஃபார் கையிலேயே போய் விழுந்திருக்கு. பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க reflectors திரு. அவர் ஃபேஸ் பண்ற செகண்ட் பாலே ஒரு பெரிய ஷாட்டுக்கு அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்றாரு. இங்க ஏர்லியாவே ஃபோர்த் ஒன் லாஸ் பண்றாங்க D. After wicket loss ஸ்ட்ரைக்ல new batsman Rajesh வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பால் இங்க நல்லா லைன்ல போட்டிருக்காரு. பிச்சிங் ஆஃப் சைட் ஆஃப்ல வந்த பாலை பீட்டன் ஆயிருக்காரு batsman Rajesh. Last ball of the third over, good shot. இங்கே கேப்பில் அடிச்சிருக்காரு. ஒன் பிச்சில் பம்ப் ஹை ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஓவர் போட்ட கவின் வெறும் 10 ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ரெண்டு பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு கஞ்சத்தனமான பவுலிங் டிஸ்பிளேன்னு சொல்லலாம். இந்த ஓவரில் மட்டுமே வெறும் 2 ரன் மட்டுமே போயிருக்கு. அதில் ஒரு ரன் மட்டும் எக்ஸ்ட்ராஸில் மட்டுமே வந்திருக்குது. At the end of the third over 15 for 4 ஆடி இருக்காங்க TECC. நாலாவது ஓவர் போட்ட பால் சங்கர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler around the கார்ட்லேருந்து first one, good shot. இங்கே ஒரு புல் ஷாட்ல அடிச்சிருக்காரு. ஃப்ளாட்டாக ஃபீல்டர் கைக்கு போட்டு போயிருக்கு. உள்ளே வந்திருக்குங்க. இங்கே 5 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபீல்டர். Ball number 3, good ball. இங்கே ஸ்லோ ரன் எடுத்துட்டு வந்து பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு பவுலர் சங்கர். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் பால் நம்பர் 4. இங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ, டைவ் அடிச்சு ட்ரை பண்ணாரு, இருந்தாலும் மிஸ் ஆயிருக்கு. ஃபீல்டர்ஸ் எல்லாம் சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பவுண்டரி லைனை கிராஸ் ஆயிடுச்சுங்க. இங்கே ஒரு லக்கி பவுண்டரி கிடைக்குது TECC போர்டில். Last ball of the fourth over, good shot. இங்கே ரிவர்ஸை திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி சன்னி பேட்லேருந்து பார்க்குறோம். இந்த பவுண்ட்ரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 24 for 4 ஆடி இருக்காங்க TECC. அஞ்சாவது ஓவர் போட நியூ பவுலர் பார்த்தி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலு இங்கே ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. ஒரு குயிக் சிங்கிள். பால் நம்பர் 3. ஓ, பெரிய ஷாட்டுக்கான attempt, goes for huge one. இங்கே மிட் விக்கெட் ரீஜனில் பெரிய மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் சன்னி. அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது மேக்ஸிமம். அவங்க டீமில் பெரிய பேட்ஸ்மேன் விக்கெட் எல்லாம் விட்டுட்டாங்க. இவர் தான் ஓப்பனிங்ல வந்து ஒரு பொறுப்பு வந்து ஆடிட்டு இருக்காரு. பெரிய இன்னிங்ஸை மாற்றுவாரான்னு பார்க்கலாம். Ball number 5, good shot. இங்கே ஒரு லாஃப்டர் ஷாட்டில் ஒரு பெரிய மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர்றாரு பேட்ஸ்மேன் சன்னி. அவர் கிளியர் பண்ணுற மூணாவது மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டுமே ரெண்டு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட்டில் வந்து பனிஷ் பண்ணிடுறாரு.
Last ball of the fifth over. அங்கே ரிவர்ஸ் திரும்பினாரு. அங்கே ஃபோர்த் ஸ்டம்ப் லைனில் வந்திருக்காரு. இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over 38 for 4 ஆடி இருக்காங்க TECC. இந்த ஓவரில் மட்டுமே 14 ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு பவுலர் பாத்தி. ஆறாவது ஓவர் போட பால் காத்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போகிறாரு. சான்ஸ் ஃபார் இங்கே ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. இங்கே மிஸ்ஃபீல்ட்னால மூணாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஒரு சிங்கிள் போக வேண்டிய இடத்துல எக்ஸ்ட்ரா 2 ரன் அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க. 3 ரன் இந்த பாலை கிடைக்குது. பால் நம்பர் 2 லீடிங் ஏஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் கையிலே விழுந்திருக்கு. இங்கே 3 மேக்ஸிமம் கிளியர் பண்ணி இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாலர் கார்த்தி. அவர் பிக் பண்ணுற மூணாவது விக்கெட் சன்னி. 16 பால்ல 28 ரன் ஆடிருக்காரு. அதில் 2 ஃபோரு 3 மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தாஸ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால். இங்கே ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் வந்தாரு. டிஃபென்ஸ் போய் பவுலர் கைக்கு அடிச்சிருக்காரு. லாஸ்ட் 2. குட் பால். இங்கே ஒரு லெக் கட்டுற மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காரு. இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் கார்த்தி. நியூ பேட்ஸ்மேன் அகேன்ஸ்டா. Last ball of the sixth over. Good shot. இங்கே லாங் ஆன்ல அடிச்சிருக்காரு. இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஈஸியாக 2 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த 2 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over 43 for 5 ஆடி இருக்காங்க TECC. 2 over போட்ட கார்த்தி 10 ரன் கன்சிட் பண்ணி 3 விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அவருக்கு நம்ம சேனல் சிறப்பாக கூட தெரிவிச்சுக்கலாம். இங்கே ஏழாவது ஓவர் போட்ட பால் சங்கர் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட். இங்கே ஸ்லாட்ல இருந்த பாலை பனிஷ் பண்ணியிருக்காரு கவுக்கான ரீஜனில். இங்கே ஒரு மேக்ஸிமம் ராஜேஷ் அவர் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸில் வர அஞ்சாவது maximum. Ball number 3. Good ball. இங்கே ஃபோர்த் ஸ்டெம் லைனில் வந்திருக்கு. இங்கே பீட்டன். தொடர்ந்து 2 பால் டாட் பாலை போட்டிருக்காரு. அந்த சிக்ஸுக்கு அப்புறமே நல்லா கம்பேக்கிங்னே சொல்லலாம். பால் நம்பர் 4. அங்கே ஸ்லோயர் ரன் எடுத்துகிட்டு வந்து பேட்ஸ்மேன் டிசீவ் பண்ணியிருக்காரு. இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பாலை போட்டிருக்காரு bowler Shankar. Last ball of the seventh over. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். பவுலர் கைக்கு அடிச்சுட்டு சான்ஸ் ஃபார் அங்கே ரன் அவுட் மிஸ் ஆயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over 51 for 5 ஆடி இருக்காங்க TECC. இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போகிறதுக்காக பால் சின்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் டைம் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து வருவார்னு நினைக்கிறேன். Ball number 1 Chinna to Rajesh. Good shot. இங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே ஒரு பவுண்டரி சென்சிபிள் பிளேன்னு சொல்லலாம். பால் நம்பர் 2.
Good shot. இங்கே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. இங்கே ஒன் பிச்சில் boundary, back to back boundaries எடுத்துகிட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் ராஜேஷ். லாஸ்ட் ஓவரில் வர ரன்ஸ் எல்லாம் கோல்டன் ரன்ஸாக இருக்கும். அதை உணர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு batsman Rajesh. Ball number 3, good shot. இங்கே பேக்வேர்ட் பாயிண்டில் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். பால் நம்பர் 4, இங்கே லீடிங் எஜ்ஜில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவ். இங்கே 2 ரன் ஓடிட்டாங்க. பால் நம்பர் 5, கடைசி 2 பாலுக்கு இந்த இன்னிங்ஸில் பெரிய ஷாட் ஏதாவது வருமான்னு பார்க்கலாம். அங்கே ஸ்லிப்பில் தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Das. Last ball of the first innings. பெரிய ஷாட்டுக்கான attempt, chance for no man's லேண்டில் தான் விழுகும். இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க TECC. இந்த 2 ரன்னோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings TECC 65 for 5 ஆடி இருக்காங்க. 66 ரன் ரிஃப்ளெக்டர்ஸ்க்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 48 பாலுக்கு 66 ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகி செகண்ட் இன்னிங்ஸில் 66 ரன் டார்கெட் சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் 2 பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் சின்ன இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் சத்தி இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் பிரசாந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓதா கிட்டேருந்து first one Prashanth to Chinna. Good shot. இங்கே ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்ட்ரி போயிருக்கு. சின்ன அவரோட இன்னிங்ஸை மாசிவாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. Good shot, good start. 4 ரன்னோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Ball number 2, good shot. அங்கே கையிலே விழுந்திருக்குங்க, லாங் ஆன் கையிலே விழுந்திருக்கு. இங்கே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு bowler Prashanth. Out of wicket loss ஸ்ட்ரைக்கில் new batsman right hand batsman Karthi வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பால் நம்பர் 3. அங்கே டிஃபென்ஸ் போய் 2 ரனுக்காக அட்டன் பண்ணுறாங்க. ஃபீல்டர்ஸ் எல்லாம் லாங் இருந்தனால கண்டிப்பாக 2 ரனுக்காக இனிஷியேட் இருக்கும். இங்கே ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க Reflectors. Ball number 4, good shot. இங்கே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. அவரால் தடுக்க முடியல, அதனால பவுண்ட்ரி போயிருக்கு. கார்த்தி பேட்லேருந்து வர first boundary. Last ball of the first over. Good ball. இங்கே தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு பவுலர் பிரசாந்த். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over 10 for 1 ஆடி இருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். செகண்ட் ஓவர் போட பவுலர் ஜேபி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓதர் கிட்டேருந்து சத்தி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். பால் நம்பர் 1, இங்கே இன்சைட் எஜ்னு அம்பையர் கால் வந்திருக்கு. இங்கே ஒரு single. Ball number 4, edge run gone. இங்கே பவுண்டரி அடிச்சிட்டு இருக்க பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் ஜேபி. இங்கே ஏழாவது செகண்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Reflectors. After the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விக்கி வந்திருக்காரு. Right hand batsman first one JP to Vicky.
குட் பால், நல்ல லைனில் வந்தார். இங்கே பீட்டன். பால் ஜெப் இது வரைக்கும் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் 5 பால்ல வெறும் ஒரு ரன் மட்டும் தான் போட்டிருக்காரு. ஒரு விக்கெட் டேக் பண்ணியிருந்தாரு. கடைசி பாலும் டாட் பாலோட முடிச்சு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நல்ல ஓவராக இருக்கும். லாஸ்ட் ஒன். இங்கே ஒரு ஃப்ளிக் ஆடி ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்குது. ஈஸியாக ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அங்கே ஓவர் த்ரோ, நல்ல பேக்கப். இந்த 2 ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over Reflectors 13 for 2 ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட ஜேபி வெறும் 3 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு கஞ்சத்தனமான பவுலிங்னே சொல்லலாம். தேர்ட் ஓவர் போட பால் ராஜேஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. First one right hand bowler over the விக்கெட்லேருந்து first ball into the body. Ball number 3. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 5. அங்கே ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Last ball of the third over. அங்கே ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 16 for 2 ஆடி இருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். நாலாவது ஓவர் போட பால் பிரசாந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். குட் கீப்பிங்க, உண்மையாகவே சூப்பராக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சாரு. இங்கே பீட்டன். பால் நம்பர் 3. லோயர் ஃபுல் டாஸ் எடுத்தாரு. பவுலர் கைக்கு அடிச்சிருக்காரு. இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவரில் 10 ரன் கன்சீட் பண்ணியிருந்தாலும் இந்த ஓவரை நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டிருக்காரு. பால் நம்பர் 4. அங்கே ஸ்லோயர் எடுத்துட்டு இருந்தாரு. லாங் ஆன்ல ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Sakthi. Last 2. Good shot. ஸ்லாட்ல இந்த பாலை பனிஷ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் மேக்ஸிமம். இந்த இன்னிங்ஸ் வேறு ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் விக்கி பேட்லேருந்து வந்திருக்கு. தேவையான மேக்ஸிமம்னே சொல்லலாம். நிறைய டாட் பால் போட்டு பேட்டிங் டீமில் ப்ரெஷரில் வச்சுருந்தாங்க. அந்த ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருக்கும் இந்த maximum. Last ball of the fourth over. Good ball. இங்கே ஒரு ஆஃப் கட் வேரியேஷனில் வந்தார். இன்டு the பாடி வந்திருக்கு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 23 for 2 ஆடி இருக்காங்க ரிஃப்ளெக்டர்ஸ். இங்கே அஞ்சாவது ஓவர் போட பாலர் சனி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. இன்னும் 24 பாலுக்கு 43 ரன் ஆகணும். இந்த ஓவர்லேருந்து எஸ்டேட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். Ball number 1. Good shot. Lower full toss எடுத்து ஃபைன் லெக் திசையில் ஒரு மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் சக்தி. அவர் பேட்லேருந்து first maximum. Ball number 2. Good shot. இங்கே லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 3.
Good shot. இங்கே சான்ஸ் ஃபார் நோமன்ஸ் லேண்டில் விழுந்திருக்கு. பால் கட் ஆகி ஸ்லிப் கையில் போயிருக்கு. இங்கே ஒரு single. Last ball of the fifth over. Good ball. நல்லா லைன் அண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தார். தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டு இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு பாலர் சன்னி. ஃபர்ஸ்ட் பால் 6 போயிருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா கம்பேக்கிங்காக போட்டிருக்காரு. At the end of the fifth over 31 for 2 ஆடி இருக்காங்க. இன்னும் 18 பாலுக்கு 35 ரன் ஆடணும். ரெக்கார்ட் ரன் ரேட் 11ல் இருக்குது. ஓவருக்கு 11 ரன் எடுத்துகிட்டு வந்தாலும் மட்டுமே கடைசி வரைக்கும் அவங்களால எடுத்துகிட்டு போக முடியும். ஆறாவது ஓவர் போட்ட பாலர் ராஜேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல அடிச்சு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் 3. அங்கே இன்சைட் எட்ஜில் விக்கெட்டை நாக் பண்ணியிருக்காரு பாலர் ராஜேஷ். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க reflectors. அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்கிங் பேட்ஸ்மேன் பீட்டர் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஃபுல்லராக எடுத்துகிட்டு வந்தார். கண்டிப்பாக மிஸ் ஆகிட்டாரு. கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டம்பை நாக் பண்ணியிருப்பாரு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக போட்டிருக்காரு நியூ பேட்ஸ்மேன் அகேன்ஸ்டாக. Last ball of the sixth over. Ball வரதுக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. இங்கே ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் அவுட் சிக்னல் வந்திருக்கு. Last ball umpire video check பண்ணதுனால not out signal வந்திருக்கு. At the end of the sixth over 34 for 3 ஆடி இருக்காங்க. இன்னும் 12 பாலுக்கு 32 ரன் ஆடணும். ஏழாவது ஓவர் போட பாலர் ஜேபி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுதான் மேட்ச் டிசைடிங் ஓவராக இருக்க போகுது. இன்னும் 12க்கு 32 ஆடணும். Ball number 1. Good ball. நல்லா பிச்சிங் ஆஃப் சைட் ஆஃப்ல நல்லா லைன் அண்ட் லென்த்தில் வச்சுட்டு இருக்காரு bowler JP. Ball number 2. Edge chance for 2 பிச்சில் பவுன்ஸ் ஆகி ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வந்திருக்காரு விக்கி. தேவையான ஒரு பவுண்டரினே சொல்லலாம். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். இன்னும் 10க்கு 27 ஆடணும். குட் ஷாட். இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். இன்னும் 8 பாலுக்கு 26 ரன் ஆடணும். கண்டிப்பாக இந்த பால் பெரிய ஷாட்டுக்கு அங்கே அட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். பால் நம்பர் 5. நல்ல லைன். இங்கே பேக் டு பேக் 2 டாட் பால் போட்டிருக்காரு பாலர் ஜேபி. நல்லா பிடிச்சி கொடுத்து போட்டிருக்காரு. 7க்கு 26 ரன். குட் பால். இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over 40 for 3 ஆடி இருக்காங்க reflectors. இன்னும் 6 பாலுக்கு 26 ரன் ஆடணும். எட்டாவது ஓவர் போட பவுலர் தாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன். Good shot. இங்கே கேப்பில் அடிச்சிருக்காரு. தேவையான ஒரு பவுண்டரி எடுத்துகிட்டு வர பேட்ஸ்மேன் விக்கி. அவர் கிளியர் பண்ணுற ரெண்டாவது பவுண்டரி. 5க்கு 22. Ball number 2. Good shot. நல்ல ஒரு புல் ஷாட்ல ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வர்றாரு மிட் விக்கெட் ரீஜனில். தேவையான மேக்ஸிமம்னே சொல்லலாம். ஒரு ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருக்கும். விக்கி பேட்லேருந்து வந்திருக்கு. நேற்றுக்கு மாதிரி ஏதாவது மேஜிக்கல் மூமெண்ட் நடக்குமா பார்க்கலாம். 4க்கு 16. Ball number 3. Good shot. இங்கே ஆஃப் சைடில் தூக்கி விட்டுருக்காரு. பாயிண்ட் தலைக்கு மேலே பேக்வர்ட் பாயிண்ட்ல இங்கே ஒரு மேக்ஸிமம். பேக் டு பேக் 2 மேக்ஸிமம் எடுத்துட்டு வர பேட்ஸ்மேன் விக்கி. மேட்ச் அப்படியே அவங்க சைடில் மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம் reflectors. 6 பாலுக்கு 26 ரன் வேணுங்கிற நிலைமையில இந்த ஓவர். இப்போ 3 பாலுக்கு 10 ரன் தேவைப்படுற நிலைமை இருக்குது. பால் நம்பர் 4.
Full toss ball long on தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு. Goes for maximum, hattrick maximum எடுத்துட்டு வர்றாரு பேட்ஸ்மேன் விக்கி. இங்கே விக்கி சம்பவக்காரராக இருக்காரு. மேட்ச் அப்படியே அவங்க சைடில் மாற்றிட்டாருன்னு சொல்லலாம். இன்னும் 2 பாலுக்கு 4 ரன் ஆடணும். 2க்கு 4. பால் நம்பர் 5. நல்ல லைன் இங்கே பீட்டன். தேவையானது ஒரு டாட் பால் போட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த டாட் பால் பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷரில் விழுகும். ஐயோ அம்மா கடவுளே, சரியான ப்ரெஷரான மேட்சாக இருக்குது இது. ஒரு பாலுக்கு 4 ரன் ஆடணும். Last ball of the match. Good shot. இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிடுச்சு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க REFLECTORS. எங்கேயோ இந்த மேட்சை அப்படியே மாற்றிருக்காரு. அவங்களோட செலிப்ரேஷனை பார்த்துட்டு இருக்கோம். REFLECTORS சைடில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிருக்காங்க REFLECTORS. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே ஹார்ட் லக் டு TECC. நல்லா தான் ஃபைட் பண்ணாங்க. லாஸ்ட் ஓவர் கொஞ்சம் லூஸாக போனதுனால அவங்க இந்த மேட்சை லாஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.